Thamirabarani ஆறு மாசடைவதற்கு சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு வரும் பக்தர்கள்தான் காரணம் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த முத்தாலங்குறிச்சி காமராசு என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் நெல்லை தாமிரபரணி ஆற்றில் பழமையான படித்துறைகள், மண்டபங்கள் சிதிலமடைந்து வருவதாகவும் அவற்றை பழமை மாறாமல் சீரமைத்து பராமரிக்கவும் ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கவும் உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன், புகழேந்தி அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் நேரில் ஆஜராகி பாராளுமன்றத்திலும் ஆறுகளை தூய்மையாக பராமரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது எனவும் நிதி தயாராக இருப்பதாகவும் திட்டம் தயாரான பிறகு நிதி ஒதுக்கப்படுவதாகவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டார். மத்திய அரசு தரப்பில் நிதியையும் உதவிகளையும் செய்ய தயாராக உள்ளதாகவும் சரியான திட்ட அறிக்கையை வழங்கினால் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை கேட்ட நீதிபதிகள் மத்திய அரசு நிதியையும் ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக இருக்கும்போது விரைவாக திட்ட அறிக்கையை தயார் செய்து வழங்கலாமே என கேள்வி எழுப்பினார். அப்போது மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் கழிவுநீர் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் கலக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இதனை கவனித்த நீதிபதிகள் அப்படியென்றால் தாமிரபரணி ஆறு எவ்வாறு மாசடைகிறது என கேள்வி எழுப்பினார். அதற்கு தமிழக அரசு தரப்பில் பாதுகாக்கப்பட்ட புலிகள் வனப்பகுதிக்குள் சொரிமுத்து ஐயனார் கோயில் இருப்பதாகவும் அங்கு திருவிழாவின் போது பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடும் சூழலில் கழிப்பறை வசதிகள் இல்லாததால் அவர்கள் தாமிரபரணி ஆற்றுப்பகுதியை பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் அங்கு பக்தர்கள் தங்குவதற்கு தடை விதிக்கலாமே என கேள்வி எழுப்பினர். இதுகுறித்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி விரிவான உத்தரவு பிறப்பிப்பதாக கூறி விசாரணையை ஒத்திவைத்தனர்.